மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நடை பாதையை நடை பாதையை இடிக்காதே, இடிக்காதே. மாநகராட்சி நிர்வாகமே இடிக்காதே, இடிக்காதே.
ஆக்கிரமிப்பு என்ற பெயரால் மக்களுக்கு பயன்பெறும் வகையில் உள்ள நடைபயிற்சி பாதைகளை இடிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி நடைபயிற்சி செய்பவர்கள் கும்பகோணம் மாநகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
ஆக்கிரமிப்பு என்ற பெயரால் ஆக்கிரமிப்பு என்ற பெயரால் மக்கள் அனைவரும் பயன்படுத்துகின்ற பாதையை இடிக்காதே. கோடி கணக்கில் செலவு செய்து போடப்பட்ட நடைபாதையை இடிக்காதே, இடிக்காதே.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பச்சையப்பா குளத்தின் கரைகளில் நடைபயிற்சி, உடற்பயிற்சி மற்றும் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் தியான கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இவைகளை கும்பகோணம் மாநகராட்சி நிர்வாகமும் சிட்டி யூனியன் வங்கியும் இணைந்து கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கட்டிக் கொடுத்தது. தற்போது கும்பகோணம் மாநகராட்சியை குளத்தைச் சுற்றி அமைக்கப்பட்டுள்ள நடைபாதை, உடற்பயிற்சி கூடங்கள், தியான மண்டபங்கள் ஆகியவை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டுள்ளது என்று கூறி அதனை இடிக்க திட்டமிட்டுள்ளனர். முதல் கட்டமாக தியான மண்டபத்தை இடித்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பச்சையப்பா குளத்தில் நடைபாதையில் நடைபயிற்சி மேற்கொள்வோர் கும்பகோணம் மாநகராட்சி கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் என்பவர் பொற்றாமரை குளம் தொடர்பாக தொடுக்கப்பட்ட வழக்கின் தொடர்ச்சியாக கும்பகோணத்தில் நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு ஏற்ப ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. ஆனால் பச்சையப்பா குளத்தைச் சுற்றி அமைக்கப்பட்டுள்ள நடைபயிற்சி பாதை, உடற்பயிற்சி கூடம், தியான மண்டபம் யாரும் தனிப்பட்ட ஒரு நபரின் ஆக்கிரமிப்பு இல்லை என்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு உள்ளது என்றும் இதனை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் மாநகராட்சி நிர்வாகம் இடிக்கக்கூடாது என்பதை கண்டித்தும் நடைபயிற்சி மேற்கொள்வோர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நடைபயிற்சி மேற்கொள்ளும் பாதையை இடிக்கும் நீதிமன்ற உத்தரவிற்கு தடை விதிக்கும் வகையில் மாநகராட்சி நிர்வாகம் வழக்கு நடத்த வேண்டும் எனவும் அப்போது அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். இடிக்காதே, இடிக்காதே. வழக்கை நடத்து, வழக்கை நடத்து. உண்மையை சொல்லி வழக்கை நடத்து. உண்மையை சொல்லி வழக்கை நடத்து. ஆக்கிரமிப்பு என்ற பெயரால் ஆக்கிரமிப்பு என்ற பெயரால் மக்கள் அனைவரும் பயன்படுத்துகின்ற பாதையை இடிக்காதே. கோடி கணக்கில் செலவு செய்து போடப்பட்ட நடைபாதையை இடிக்காதே, இடிக்காதே.